அனுரவின் வாழ்க்கை கதை 13 நிமிடங்களுக்குள் அவரது பிறப்பிலிருந்து இன்று வரை என்ன நடந்தது வாருங்கள் பார்க்கலாம்.
Sorry ass DJ.
Tamil தங்க புத்தகம் சேனலுக்கு அன்புடன் வருக. Please subscribe. 1968ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் கல்நேவ என்ற ஊரில் இரண்டு தாய்மார்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்தார்கள். ஒரு தாயின் பெயர் சீலாவதி, மற்றைய தாயின் பெயர் சுமனா. சீலாவதியும் சுமனாவும் கூட பிறந்த சகோதரிகள். 1968ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் திகதி தங்கையான சுமனாவுக்கு சுனில் என்ற ஓர் ஆண் குழந்தையும், 1968ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 24ஆம் திகதி சீலாவதி என்ற அக்காவுக்கு அனுர என்ற ஆண் குழந்தையும் பிறந்தார்கள். அனுர என்ற குழந்தைக்கு முன்னால் சீலாவதிக்கு சிறியலதா என்ற ஒரு பெண் பிள்ளையும் இருந்தார். சுமனாவுக்கு சுனிலோடு சேர்த்து மொத்தம் 4 பிள்ளைகள். 2 ஆண்களும் 2 பெண்களுமாக அவருக்கு இருந்தார்கள். ஆக அனுர என்ற அந்த ஆண் குழந்தைக்கு சுமனா சித்தி முறையாவார். அனுரவின் சித்தியான சுமனா தனது வாழ்க்கையிலே மிகவும் துன்பப்பட்டார். அதற்கு காரணம் அவரது கணவர். சுமனாவின் கணவர் அதீதமாக மது அருந்துபவர். மது அருந்திய பின்னர் அவர் மது போதையில் தனது மனைவியான சுமனாவை மிகவும் மோசமாக தாக்குவார். அதனால் சுமனாவின் உள்ளத்திலும் உடலிலும் காயங்கள் ஏற்பட்டன. குறிப்பாக அவரது இடது கையில் பெரும் காயம் ஒன்றும் ஏற்பட்டது. அனுரவின் சித்தியான சுமனாவின் அந்த குடிகார கணவர் ஒரு சலூன் கடை ஒன்றை வைத்து நடத்தி கொண்டிருந்தார். அந்த வேளையில் அந்த ஊருக்கு ஒரு நில அளவையாளர் வந்தார். அவரோடு அனுரவின் சித்தியான சுமனாவுக்கு தகாத தொடர்பு ஏற்பட்டது. அதன் விளைவாக அவர் தனது பிள்ளைகளை எல்லாம் விட்டுவிட்டு அந்த நில அளவையாளருடன் ஓடிப்போனார். பிள்ளைகளை எல்லாம் விட்டுவிட்டு தனது தங்கையான சுமனா ஓடிப்போனதனால் அந்த பிள்ளைகளை அனுரவின் அம்மாவான சீலாவதி பாரமெடுத்து வளர்த்தார். இதனால் ஒரே ஆண்டில் பிறந்த சுமனாவின் மகன் சுனிலும் சீலாவதியின் மகன் அனுரவும் ஒரே வீட்டில் வாழத் தொடங்கினார்கள். இருவரும் ஒன்றுவிட்ட அண்ணன் தம்பி என்றாலும் மிகவும் நெருக்கமான நண்பர்களாக அவர்கள் வளர்ந்தார்கள், வாழ்ந்தார்கள்.
அனுரவும் சுனிலும் ஒரே பாடசாலைக்குச் சென்றார்கள். ஒரே வகுப்பில் கல்வி கற்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் இருவரும் ஒரே குப்பிலாம்பில்தான் இரவுகளில் பாடம் கற்பார்கள். மேலும் அவர்கள் ஒரே கட்டிலில்தான் உறங்கினார்கள். அவர்கள் இருவருக்கும் இடையில் எப்பொழுதுமே சண்டைகள் நடந்ததில்லை. ஆனால் சில நேரங்களில் அவர்கள் கோபித்துக் கொண்டாலும் பாடசாலைக்கு ஒரே நேரத்தில் தான் வீட்டை விட்டு வெளியிறங்குவார்கள். அப்பொழுது வெளியில் இருக்கின்ற மூன்றாவது ஒரு மாணவனை வைத்து அவர்கள் இருவரும் பேசிக்கொள்வார்கள். அனுரவும் சுனிலும் ஒரே நேரத்தில் தான் சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றினார்கள். அப்போது அவர்கள் இருவரும் தம்புத்தேகமவில் உள்ள காமினி மத்திய மகா வித்தியாலயத்தில் படித்துக் கொண்டிருந்தார்கள். பிறந்த ஊர் கல்நேவை என்றாலும் பின்னர் அவர்கள் தம்புத்தேகமவுக்கு குடிபெயர்ந்திருந்தார்கள். அங்கே ஒரு சிறிய குடிசையில்தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த குடிசை மண்ணால் கட்டப்பட்டது. வாழ்வின் சுமைகளை தாங்க முடியாத அளவுக்கு அனுரவின் குடும்பம் வறுமையில் வாடியது. அதனால் அனுர தனது சின்னஞ்சிறு வயதிலேயே சிற்சில வியாபாரங்களை செய்யத் தொடங்கினார். அதில் முக்கியமானதும் சுவாரஸ்யமானதுமான வியாபாரம் என்னவென்றால், அனுர மாங்காய், சிகரெட், டொஃபி போன்றவற்றை ஒரு கூடையில் எடுத்துக்கொண்டு சென்று தம்புத்தேகம ரயில்வே ஸ்டேஷனில் வைத்து அவற்றை ரயிலில் பயணிக்கின்ற பயணிகளுக்கு விற்பனை செய்வதுதான். சில நேரங்களில் அனுர ரயிலில் ஏறிக்கொண்டு ரயிலில் பயணம் செய்தவாறே அந்த பயணிகளுக்கு மாங்காய், சிகரெட், டொஃபி போன்றவற்றை விற்பனை செய்வதும் வழக்கம். அனுர மாத்திரமன்றி தங்களது வாழ்க்கை போராட்டத்தை சமாளிப்பதற்காக அந்த ஊரில் உள்ள சில சிறுவர்களும் அவ்வாறான வியாபாரத்தில் அப்பொழுது ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். புகையிரதத்துக்கு அவர்கள் பயணச்சீட்டு வாங்குவதில்லை. அவர்கள் வாங்குவதெல்லாம் 50 சதம் பெறுமதியான பிளாட்ஃபார்ம் டிக்கெட் மாத்திரம்தான். அந்த பிளாட்ஃபார்ம் சீட்டை வைத்துக்கொண்டுதான் அவர்கள் ரயிலில் முழு நாளும் பயணம் செய்வார்கள். அவர்கள் ரயிலை விட்டு இறங்கும்போது ஸ்டேஷன் பக்கமாக இறங்காமல் மற்றைய பக்கம் இறங்கி தப்பித்துச் செல்வார்கள். பொதுவாக இந்த சிறுவர்களது வியாபாரம் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் நடைபெறும். ஏனென்றால் அந்த இரு தினங்களும் பாடசாலைகளுக்கு விடுமுறை தினங்களாகும். வெள்ளிக்கிழமை பாடசாலை முடிந்து தங்களது ஊர்களுக்கு செல்லுகின்ற அனுரவினதும் அந்த சிறுவர்களினதும் ஆசிரியர்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை மீண்டும் பாடசாலைகளுக்கு ரயிலில் திரும்பி வந்து கொண்டிருப்பார்கள். அவ்வாறு அவர்கள் வரும்பொழுது அனுரவும் சிறுவர்களும் தங்களது வியாபார பொருட்களை ரயில் சீட்டுக்கு அடியிலே ஒளித்து வைத்துவிட்டு தாங்களும் ஏதோ ஒரு பயணம் போவது போல பாவனை செய்வார்கள்.
வாழ்வின் ஜீவிதத்துக்காக போராடுகின்ற அந்த சிறுவர்களின் நிலைமைகளை நன்றாக தெரிந்து வைத்திருக்கும் அந்த ஆசிரியர்கள் அதனை கண்டும் காணாதது போல இருந்து விடுவார்கள். இப்பொழுது நாம் மீண்டும் அனுரவின் மற்றும் சுனிலின் பாடசாலை காலத்துக்கு வருவோம். அவர்கள் இருவரும் சாதாரண தர பரீட்சை எழுதி முடித்துவிட்டு அதில் சித்தியடைந்து பின்னர் தம்புத்தேகம காமினி மத்திய மகா வித்தியாலயத்தில் உயர்தரம் படிக்க ஆரம்பித்தார்கள். அனுர கணித பிரிவிலும் சுனில் விஞ்ஞான பிரிவிலும் கல்வி கற்றார்கள். தம்புத்தேகம காமினி மத்திய மகா வித்தியாலயத்தில் அப்பொழுதுதான் முதன் முதலாக உயர்தர விஞ்ஞான பிரிவு ஆரம்பிக்கப்பட்டது. அந்த உயர்தர விஞ்ஞான பிரிவின் முதலாவது மாணவர்கள் அனுர மற்றும் சுனில் ஆவார்கள். அப்போது அவர்களுக்கு விஞ்ஞானம் கற்பிப்பதற்கோ அல்லது கணிதம் படிப்பிப்பதற்கோ போதிய ஆசிரியர்கள் இருக்கவில்லை. எனவே ஒரே ஒரு ஆசிரியை மட்டுமே ஒரு நாள் முழுவதும் தினமும் வந்து 4 பாடங்களையும் கற்பிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. கணிதம் மற்றும் விஞ்ஞானம் ஆகிய இரண்டு பிரிவுகளுக்கும் பொதுவான பாடங்களான இரசாயனம் மற்றும் பௌதிகவியல் ஆகிய இரண்டு பாடங்களையும் அனுரவும் சுனிலும் ஒரே வகுப்பிலிருந்து கற்றார்கள். பின்னர் அனுர தனது கணித பாடங்களான தூய கணிதம் மற்றும் பிரயோக கணிதம் கற்பதற்கு வேறு வகுப்பிலும், தாவரவியல் மற்றும் விலங்கியல் கற்பதற்கு சுனில் வேறு வகுப்பிலும் இருந்தார்கள். ஒரே நாளில் 4 பாடங்களையும் தியாகத்தோடு கற்பித்த அந்த ஆசிரியையின் பெயர் ஷாமினி டீச்சர். அவர் அந்த பாடசாலையில் கற்ற அத்தனை மாணவர்களோடும் மாணவிகளோடும் மிகவும் அன்பாக இருந்தார். தனது சொந்த பிள்ளைகளைப் போலவே அவர் அந்த மாணவ மாணவிகளை பார்த்து கொண்டார். அனுரவுக்கும் சுனிலுக்கும் திரைப்படங்கள் பார்ப்பதில் சில ஆசைகள் இருந்தன. அதனால் அவர்கள் இரவு நேரங்களில் ஒரு சைக்கிளில் 3 பேராக சேர்ந்து புல்நேவ என்ற இடத்திலுள்ள தியேட்டருக்கு சென்று திரைப்படங்களை பார்த்து வந்தார்கள். தம்புத்தேகமவுக்கும் புல்நேவுக்கும் இடையில் 16-17 மைல்கள் தூரம். அவ்வளவு தூரத்தையும் அவர்கள் ஒரே சைக்கிளில் 3 பேர் இணைந்து சென்று பார்த்து வந்ததென்பதே உண்மையிலேயே ஒரு சாதனைதான். அனுரவுக்கு நீச்சல் அடிப்பதில் பெரும் ஆர்வம் இருந்தது. அவர் அங்குள்ள குளத்துக்கு சென்று அடிக்கடி நீந்தி வருவது வழக்கமாகவும் இருந்தது. அந்த காலகட்டங்களில் அனுரவுக்கு ஒரு மாமா இருந்தார். அவர் அவரது தாயின் சகோதரன். அப்போதைய மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவரான ரோகண விஜயவீரவோடு அவரது மாமாவுக்கு சில தொடர்புகளும் இருந்தன.
தம்புத்தேகமவில் நடந்த ஒரு கூட்டத்துக்கு மக்கள் விடுதலை முன்னணியின் அப்போதைய தலைவரான ரோகண விஜயவீர வந்திருந்தார். அந்த கூட்டத்தில் ரோகண விஜயவீர பேசுவதை கேட்பதற்காக அனுர தனது மாமாவுடன் சென்றிருந்தார். அப்போது அவருக்கு வயது 14. அது 1982ஆம் ஆண்டு. மக்கள் விடுதலை முன்னணியின் ஸ்தாபகரும் தலைவருமான ரோகண விஜயவீரவை அனுர பார்த்தது அதுதான் முதலும் கடைசியுமாகும். மிகவும் சிறப்பாக தனது உயர்தர கல்வியை கற்ற அனுர அந்த உயர்தர பரீட்சையில் சித்தி பெற்றார். அதன் காரணமாக அவர் பின்னர் களனி பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார். பின்னர் தம்புத்தேகம வலய தொகுதியின் தலைவராக இயங்கிய சம்பத் என்ற தோழரின் மூலமாக அனுர ஜேவிபியில் உறுப்பினரானார். அந்த காலகட்டத்தில் இலங்கை ஜனாதிபதியாகவிருந்த ஜே.ஆர். ஜெயவர்தனவுக்கும் மற்றும் இந்திய பிரதமராக இருந்த ராஜீவ் காந்திக்கும் இடையிலே இந்தோ சிலோன் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை எதிர்த்து ஜேவிபி இலங்கை முழுவதும் பெரும் கிளர்ச்சிகளில் ஈடுபட்டது. இதில் அனுரவின் மற்றொரு ஒன்றுவிட்ட சகோதரர் பண்டார என்பவர் கொல்லப்பட்டார். அத்தோடு தம்புத்தேகம பகுதியில் 11 இளைஞர்களும் கொல்லப்பட்டார்கள். அதே நேரம் அனுரவின் வீடும் தீக்கிரையாக்கப்பட்டது. அனுரவை தேடி இராணுவமும் போலீசும் வெறியோடு அலைந்தது. அந்த நேரம் அனுரவை காப்பாற்றியது முன்னர் அனுரவுக்கு கற்பித்த அந்த ஷாமினி டீச்சர் தான். அவர் அனுரவை தனது வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக மறைத்து வைத்திருந்தார். அவ்வாறு ஷாமினி டீச்சர் அனுரவை மறைத்து வைத்ததன் காரணத்தால் தான் அனுர உயிர் தப்பினார். பின்னர் நடந்த கலவரங்களின் காரணமாக அனுரவின் உயிர் தோழரும் மற்றும் அவரது ஒன்றுவிட்ட சகோதரரும் ஒன்றாக வாழ்ந்தவரும் ஒன்றாக ஒரே தட்டில் உண்டவரும் ஒரே கட்டிலில் படித்தவரும் ஒன்றாக கல்வி கற்றவருமான சுனிலும் இராணுவத்தால் கொல்லப்பட்டார். அப்போது சுனில் திருமணம் செய்திருந்தார். சுனிலின் மரணம் காரணமாக அவரது மனைவி விதவையானார். அவருக்கு கசுன் என்ற கைக்குழந்தையும் இருந்தது. சுனிலின் மனைவியின் பெயர் மல்லிகா. கைக்குழந்தையோடு கலங்கி நிற்கின்ற கைம்பெண் மல்லிகாவை காணும் போதெல்லாம் அனுரவுக்குள் இரக்கமும் அனுதாபமும் ஊற்றெடுத்தது. அதன் காரணத்தால் அவர் மல்லிகாவை திருமணம் செய்து கசுனை தனது தத்துப்பிள்ளையாக எடுத்துக்கொண்டார், ஏற்றுக்கொண்டார். பின்னர் கசுனை வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கி அவருக்கு திருமணமும் செய்து வைத்தார் அனுர. இப்படியொரு மாபெரும் தியாகத்தை செய்வதற்கு யாருக்குத்தான் மனம் வரும்? அந்த மனம் அனுரவுக்கு வந்தது. ஏழைகளின் மீது இரக்கம் கொள்கின்ற மனம், திக்கற்றவர்களுக்கு துணையாக நிற்கின்ற உள்ளம், கலங்கி நிற்பவர்களின் கண்ணீர் துடைக்கின்ற இதயம். அந்த மனம், அந்த இதயம், அந்த உள்ளம் அனுரவுடையது.
அதனால்தான் அவர் இன்று ஏழைகளின் தலைவனாக உயர்ந்து இந்த நாட்டின் ஜனாதிபதியாக ஆகியிருக்கின்றார். அவரது மகத்தான சேவை இந்த நாட்டு மக்களுக்கு தொடர்ச்சியாக என்றுமே கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நமது பதிவுகள் பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் and share செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதன் அருகே உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் பதிவேற்றுகின்ற அனைத்து காணொளிகளும் உங்களை வந்து சேரும். உங்களின் அன்புக்கும் ஆதரவுக்கும் எங்களின் இதயபூர்வமான நன்றிகள். Thank you for வாட்சிங். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.